அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ஒரு சின்ன எந்திரம்தான். இந்த பதிவும் ஒரு சின்ன பதிவு தான், ஆனால் பலன் அபாரமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் எப்படி பண்ணணுங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். ஸ்ட்ராங்கான வசிய முறை, எப்படிப்பட்ட நபரையும் உங்களிடம் வசியம் செய்து தரக்கூடிய அற்புதமான வசிய முறை. பிரிந்த நபர்கள், சண்டை போட்டு போனவங்க, இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, உன் வழியை நீ பார்த்துக்கோ, என்னுடைய வழியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனவங்களை எப்படி திரும்ப வரவழைக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். வசிய முறைகள் கையாளும் போது சில விஷயம்லாம் இருக்குது, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் பண்ணணும். நீங்கள் ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்வேன். முதல்ல கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும், வேறு எதுலேயும் கவன சிதைவு சிதறல் ஏற்படவே கூடாது. வேறு ஏதோ எங்கேயோ ஒரு நினைப்பில் உட்காந்து பண்ணிங்கனாக்கா நடக்காது. நீங்கள் என்ன நோக்கத்திற்காக, யாருக்காக, நீங்கள் எதற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணிங்கன்னா பலன் உறுதியாக கிடைக்கும். தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்கள். எல்லாம் 30 வினாடிகள், அதிகபட்சம் 1 நிமிட வேலை தான், அதுக்கு மேலே போகாது. அதுக்கப்புறம் நான் என்ன செய்ய சொல்கிறேன்னோ அதை பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்கள் வேலை முடிஞ்சுது. அதற்குண்டான ரிசல்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் கூட பண்ணலாம், ஆண்கள் கூட பண்ணலாம். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும், ஏமாந்து போன காதலன் அல்லது காதலி தான் விரும்பிய நபரை மீண்டும் கரம் பிடிப்பதற்கும் இந்த வசிய முறையை கையாளலாம். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, உரிய நேரம் எதுவும் கிடையாது, உரிய இடம் எதுவும் கிடையாது. எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர், உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த கலர் பேனாவை பயன்படுத்தி நான் வரைய போகிற இந்த வசிய முறையை கையாளுங்க. வெற்றி உறுதியாக கிடைக்கும். ஒரு பெரிய பாக்ஸ் போட்டுக்கோங்க. மொத்தம் 16 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கணும். நீங்கள் போட்டு முடிச்சப்புறம் முதல்ல 786 இங்கே வந்து 12, இங்கே வந்து 8, இங்கே வந்து 4, இங்கே வந்து 2. 12, 8, 4, 2. நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். 12, 8, 4, 2. 12, 8, 4, 2. இப்படி ஃபில் பண்ணணும் நீங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 3 2 வரும். வந்த நம்பரே வந்திருக்கேன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதுதான் வசிய முறை இயந்திரம். இதை நீங்கள் நான் சொன்ன மாதிரி பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பேர்கள் எப்படி எழுதணும்னு ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் எழுதி காமிச்சிடுறேன். நீங்கள் பண்ணுறீங்கனாக்கா உங்கள் பெயர் இங்கே இடத்துல போடுங்க. உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே போட்டு உங்களுடைய அம்மா பேரை போடுங்க. அம்மா பெயர். நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்களுடைய பேர் இங்கே இடத்துல போடுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் நீங்கள் விரும்பும் நபருடைய அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போட்டு இதை மடிச்சுக்கோங்க, சின்னதாக மடிச்சுக்கோங்க. கருப்பு நூல் இருந்தால் பெஸ்ட்டு, கருப்பு நூல் இருந்தால் நல்லது. அப்படி இல்லைனாக்கா பச்சை கலர் நூல் இருந்தால் நல்லது. இதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி இதை நல்லா இப்படி மடித்து அந்த நூலால் நல்லா சுற்றுங்க. நாலா பக்கமும் நல்லா சுற்றிட்டு இதை வந்து நீங்கள் புதைக்கணும். சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. இம்மீடியட் ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரே நாளில் 2-3 பேரை கூட பண்ணலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.